ஓம் சக்தி. நாங்கள் அம்மாவை நம்பி வாழும் குடும்பம். 1984ஆம் ஆண்டு முதல் அம்மாவை வழிபடத் தொடங்கி, அம்மாவை வேண்டி காரியங்கள் தொடங்கி நல்லவிதமாக வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு 2 மகன்கள், ஒரு மகள். மூவரும் நல்லபடியாக வாழ்ந்து வருகிறார்கள். எங்களுக்கு சொந்தமான வீட்டை பணம் தேவைப்படும் பொழுது அடமானம் வைத்து வங்கியில் பணம் பெற்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வோம். அந்த வகையில் எங்களது 2 மகன்களும் செய்து வரும் வியாபாரத்திற்காக வங்கியில் வீட்டை அடமானம் வைத்து பணம் பெற்று தந்தோம். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் பணம் கட்ட முடியாமல் வங்கி நடவடிக்கை மேற்கொண்டது. பணமும் கட்ட முடியாமல் கடனும் பல மடங்கு உயர்ந்து வழக்கு வரை சென்றுவிட்டது. பங்காரு அம்மா அவர்களிடம் பாதபூஜை செய்து கேட்ட போதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன், நீ போ என்று சொல்லுவார்கள். வீடு ஏலத்திற்கு வந்துவிட்ட நிலையில் அம்மாவிடம் சென்று கேட்டோம். நான் கவனித்துக் கொள்கிறேன் என மீண்டும் கூறினார்கள். மனவேதனையுடன் வீடு திரும்பினோம். திடீரென எங்களின் குடும்ப நண்பர் விபரம் தெரிந்து வங்கி அதிகாரிகளை பெரியவர் ஒருவர் மூலம் பேசி வட்டிகளை குறைத்து வாங்கிய அசல் மட்டும் கட்டும்படி கால அவகாசத்துடன் உத்தரவு வாங்கி வந்தார். எல்லோருக்கும் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. அம்மாவின் கருணையால் நடந்தது என்பதை நாங்கள் மட்டுமே அறிவோம். மானம் காத்த அம்மாவிற்கு எங்கள் உயிர் உள்ளவரை தொண்டு செய்து நன்றியை தெரிவிப்போம். ஓம் சக்தி.